வணக்கம் நண்பர்களே. காலை எழுந்தவுடன் கணக்கு 10வது நாளுக்கான ஆன்சருக்கு பார்க்கலாம். 46வது கேள்வி. 5.5 டசன் பேனாக்களின் விலை ரூபாய் 1287. அதே மாதிரியான 16 பேனாக்களின் விலை என்ன அப்படிங்கிறத 46வது கேள்வியாக கேட்டிருக்கோம். 5.5 டசன், இங்கே சொல்லும்போது டசனில் சொல்லியிருக்காங்க, இங்கே 16 பேனான்னு கேட்டிருக்காங்க. நமக்கு தெரியும் ஒரு டசன் அப்படின்னா 12 பேனா. அப்போ 5 டசன் அப்படின்னா ஐ 12 60. ஒரு அரை டசன், ஒரு டசன்னா 12, அரை டசன்னா 6. அப்போ 60 ஒரு 6 66. 66 பேனாவோட விலை 1287. நான் முன்னாடியே சொல்லியிருக்கோம், இங்கே பெருக்கல் இருக்கக்கூடிய 66 ஈக்குவல் டு இந்த பக்கம் வந்துருச்சு அப்படின்னா வகுத்தல் இன்ட்டு அவங்க எத்தனை பேனா கேட்டிருக்காங்க அப்படின்னா 16 பேனா. கேன்சல் பண்ணால் முடிஞ்சிச்சு பாருங்கள். ரெண்டாம் வாய்ப்பாடு 3 2 6 3 2 6, இங்கே 8 2 16. மறுபடியும் மூணாம் வாய்ப்பாடு 11 3, இங்கே 4 3 12, 2 3 6, 9 3 27. இங்கே 1 11 11, 3 11 33, மீதி 9, 9 11 9 11 99. அப்போ 39 8 தான் மீதி இருக்குது. 39 8ஐயும் பெருக்கணும் அப்படின்னா 312. அப்போ 16 பேனாக்களுடைய விலை ரூபாய் 312, 312. சரிங்களா? அடுத்தது 47. 56 ஆண்கள் ஒரு வேலையை 24 நாட்களில் முடிப்பார்கள் எனில் 42 ஆண்கள் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்கள்? இது டைம் அண்ட் ஒர்க்கை வச்சு கேட்டிருக்காங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தோன்னா டைம் அண்ட் ஒர்க்குகளை ஒரு வீடியோ போட்டிருக்கோம். 56 ஆண்கள் 24 நாட்கள். அப்போ அப்படின்னா 56 பேர் 24 நாட்களில் முடிக்கிறாங்க. கரெக்டாக? இன்ட்டு 24. நம்ம எதில் போட்டிருப்போம்னா நேர்மாறல் எதிர்மாறலில் போட்டிருக்கோம் பாருங்கள். ஏற்கனவே நேர்மாறல் எதிர்மாறலில் நான் உங்களுக்கு ஒரு 30 கொஷின்ஸை வச்சு ஒரு வீடியோ கடந்த வாரத்தில் போட்டிருந்தேன். அதை பார்த்தீங்கனாலே அடுத்து வரக்கூடிய 2-3 கொஷின்ஸுக்கு ஆன்சர் பண்ண முடியும். ஃபார்முலா என்ன சொல்லியிருப்போம் அப்படின்னா PHD by டபிள்யூன்னு சொல்லியிருப்போம். அந்த மாடல் படி 56 ஆண்கள் 24 நாட்கள். அப்போ டேஸும் பர்சனும் இந்த பக்கம் வந்துடுவாங்க. இந்த பக்கம் வரும்போது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 42 ஆண்கள் எவ்வளோ நாட்கள்னு கேட்டிருக்காங்க. இந்த பெருக்களுக்கு 42 டைரெக்டாக நம்ம என்ன பண்ணிடலாம்னா இங்கே வகுத்தல்ல போட்டுடலாம். கேன்சல் பண்ண முடியுமான்னு பார்க்குறேன். ரெண்டாம் வாய்ப்பாடு 12 2 24, 21 2. மறுபடியும் மூணாம் வாய்ப்பாடு 4 3 12, 7 3, 1 7 7, 8 7 56. அப்போ மீதி இருக்கிற நம்பர் 8 4. அப்போ 8 4 32. ஸோ எத்தனை நாட்களில் முடிப்பாங்கன்னா 32 நாட்களில் முடிப்பாங்க. ரொம்ப எளிமையான கேள்வி தான். சரிங்களா? அடுத்ததாக இது உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணக்கூடிய கேள்வி, ஆனால் ஒன்றுமே கிடையாது. இதில் பாருங்கள், 7 வேலையாட்கள் 7 துடைப்பங்களின் உதவியுடன் 7 தளங்களை 7 மணி நேரத்தில் சுத்தம் செய்கிறார்கள். 3 வேலையாட்கள் 3 துடைப்பங்களை கொண்டு 3 தளங்களை சுத்தம் செய்ய எவ்வளவு நாட்கள் ஆகும்? இது நம்மளை லைட்டாக கன்ஃபியூஸ் பண்ணுறது மாதிரியான கொஷின். இதுவும் நேர்மாறல் எதிர்மாறலை பேஸ் பண்ணது தான். அதை கண்டுபிடிச்சிட்டு இருப்போம் பார்த்த உடனே. நேர்மாறல் எதிர்மாறலுக்கு என்ன ஃபார்முலா சொல்லியிருக்கோம்னா PHD by W. 7 வேலையாட்கள், பர்சன் வந்து 7 பேர் இன்ட்டு 7 துடைப்பான்களின் உதவியுடன், நமக்கு இந்த துடைப்பான்கள்ன்றது இங்கே தேவை கிடையாது. ஏன் அப்படின்னா அவ்வளோ வேலைக்காரங்க போகிறாங்க அப்படின்னா அவங்க கூட அதை சுத்தம் பண்ணுறதுக்காக கண்டிப்பாக கையோடு அந்த துடைப்பத்தையும் கொண்டு தான் போகணும். கரெக்டாக? அப்போது 7 வேலையாட்கள் 7 துடைப்பாங்கன்றது தனித்தனி கிடையாது. 7 துடைப்பாங்கன்றது கூட அவங்க எடுத்துகிட்டு போகிறது. ஸோ வேலையாட்களோடு சேர்ந்தது தான் இந்த துடைப்பாங்கன்றதால இதை எடுத்து சேர்த்து நம்ம ஒரே நம்பராகவே எடுத்துக்கலாம். இங்கே தான் இந்த 7 எங்கே போடுறது அப்படிங்கிறதுல கன்ஃபியூஸ் ஆவீங்க. சரியா? 7 துடைப்பான்களின் உதவியுடன் 7 தளங்களை, நமக்கு இதுதான் முக்கியம். 7 தளங்கள் அப்படிங்கிறது தான் இங்கே நம்மளோட ஒர்க்கு. இது எதில் போடுறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். இதை தான் அந்த நேர்மாறல் எதிர்மாறல் வீடியோவில் நான் உங்களுக்கு அந்த ஒர்க்குன்றதுக்கு எதெல்லாம் வரும் அப்படிங்கிறத ரொம்பவே தெளிவாகவே நிறைய அந்த 30 கொஷின்ஸை வச்சு நம்ம சொல்லியிருப்போம். அதனால் அதை ஒரு வாட்டி வேணால் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு இந்த டவுட் அங்கே கிளியர் ஆகிடும். அதே மாதிரி 7 மணி நேரத்தில் ஹவர்ஸ் வந்து மேலே தான், அது பிரச்சனை இல்லை. ஈக்குவல் டு 3 வேலையாட்கள், அப்போ 3, அதான் சொல்லிட்டோம் வேலையாட்களும் துடைப்பாங்களும் 1 தான், அப்போ இது ஒரே பேர் தான். 3 தளங்களை, அப்போது தளங்கள் வந்து கீழே வந்துடும். சுத்தம் செய்ய எவ்வளவு நேரம் ஆகும், ஹவர்ஸும் மேலே வந்துடும். முடிஞ்சே போயிடுச்சு பாருங்கள். 7 7 கேன்சல் ஆகிடும், 3 3 கேன்சல் ஆகிடும். அப்போது ஆன்சர் 7. ஏன்னா நேற்றுக்கு சிலர் கீழே கமெண்ட்ஸில் ஆன்சர்ஸ் அனுப்புகிறப்ப 49/3 அனுப்பியிருந்தீங்க. கிடையவே கிடையாது. இந்த 7 துடைப்பாங்களை வச்சு அந்த கன்ஃபியூஸ் ஆவீங்க. இப்போ புரிஞ்சிட்ருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஆன்சர் 7. இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கொஷின்ஸை அவங்க எக்ஸாமில் கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? அடுத்து 49. ஒரு பால் பண்ணையில் 40 மாடுகளுக்கு 40 பைகளில் உள்ள உமியானது 40 நாட்களுக்கு உணவாகும் எனில் ஒரு மாட்டிற்கு ஒரு பையில் உள்ள உமி எத்தனை நாட்களுக்கு உணவாகும்? இப்போ இதுவும் பாருங்கள், அதே நேர்மாறல் எதிர்மாறலை பேஸ் பண்ணது தான். 40 மாடுகள், அப்போ பர்சன் வந்து 40, 40 பைகள், எத்தனை பையில் இருக்குது அப்படிங்கிறது தான் ஒர்க்கு. அந்த PhD இந்த 3 எழுத்தில் வரல அப்படின்னாலே கண்டிப்பாக அது எதில் தான் வரும் அப்படின்னா டபிள்யூவில் தான் வரும். அப்போ 40 மாடுகள், பர்சன் 40, 40 பைகள், ஒர்க்கு 40, 40 நாட்களுக்கு டேஸ் 40 ஈக்குவல் டு அதே தான் ஒரு மாட்டிற்கு பர்சன் 1, ஒரு பையில் ஒர்க்கு 1, எத்தனை நாட்களுக்கு டி 40 40 கேன்சல் ஆகிடும், 1 பிரச்சனை இல்லை. அப்போ டி ஈக்குவல் டு 40. ஸோ எவ்வளோ நாளைக்கு வரும்னா 40 நாட்களுக்கு. அந்த ஒர்க்கு அவங்க சொல்கிறது எதுன்னு மட்டும் தெரிஞ்சிருச்சுன்னா முடிஞ்சிச்சு, மீதி எதுவுமே பிரச்சனை கிடையாது. சரியா? அடுத்ததாக 50வது கேள்வி. 5 ஆண்கள் அல்லது 9 பெண்கள் ஒரு வேலையை 19 நாட்களில் முடிப்பார்கள் எனில் 3 ஆண்கள் மற்றும் 6 பெண்கள் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்கள்? 6 2 மெத்தடுமா. நாம் இதுவும் ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா டைம் அண்ட் ஒர்க் டாப்பிக்கு டிஎன்பிஎஸ்சியுடைய ப்ரீவியஸ் இயர் கொஷின் ஒரு வீடியோ போட்டிருப்போம், 2 வீடியோ போட்டிருப்போம். அதில் இந்த அல்லது மற்றும் வருது அப்படின்னா இந்த கேள்விக்கு எப்படி ஆன்சர் பண்ணுறது அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். நான் அதோட லிங்கையும் கீழே தரேன். ஏன்னா இந்த மாடலில் வேறு ஏதாவது கொஷின்ஸ் கேட்குறாங்க அப்படின்னாலும் எப்படி போடணும்னு தெரியணும் இல்லையா? And or method, and and மெத்தட்லாம் சொல்லியிருப்போம். சரி, ஓகே, இங்கே பார்க்கலாம்.
பாருங்கள், 5 ஆண்கள் 9 பெண்கள் 19 நாட்கள். ஒன்றுமே இல்லை, 5 பெருக்கல் 9 பெருக்கல் 19, மூணுத்தையும் அப்படியே பெருக்கல் எழுதிக்கோங்க. ஆச்சா, அடுத்தது இங்கே சொல்லியிருக்கக்கூடிய ஆண்கள் 5, இங்கே சொல்லியிருக்கக்கூடிய பெண்கள் 6. கிராஸில் இங்கே ஆண்கள் இங்கே பெண்கள் ரெண்டுத்தையும் குறுக்கில் பெருக்குங்க. 5 6 30. ஆக்சுவலாக அங்கே நம்ம எழுதி காட்டியிருப்போம் எப்படின்னா 5 ஆண்கள் 9 பெண்கள், 3 ஆண்கள் 6 பெண்கள். இப்படி எழுதிட்டிங்கன்னா இன்னும் கூட உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், 5 6 30, 3 9 27. அப்போ 30 + 27, 30 27ஐயும் கூட்டினீங்க அப்படின்னா 57. நான் ஒரே ஸ்டெப்லேயே உங்களுக்கு செஞ்சு காட்டிடுறேன். சரியா? இப்போ கேன்சல் பண்ணால் முடிஞ்சிச்சு. இங்கே பாருங்கள், ஓர் 19 19, மூ 19 57, ஓர் 3 3 3 3 9. அப்போ மீதி இருக்கிறது 5 பெருக்கல் 3, ஐ 3 15. ஸோ 15 நாட்களில் முடிப்பாங்க. அவ்வளோதான் பாருங்கள், ரொம்ப ஈஸி. அந்த டைம் அண்ட் ஒர்க் டைப்பில் ஒரு 20 22 கொஷின் சொல்லியிருப்போம். அங்கே இதே மாதிரியான சில ஷார்ட்கட்ஸ் எல்லாம் சொல்லியிருப்போம். சரிங்களா? ஓகே, இது நம்ம 10வது நாட்களுக்கான வினாக்களுடைய விடைகள். அடுத்ததாக இன்னைக்கான கேள்விகள். காலை எழுந்தவுடன் கணக்கு டே 11, 51வது கேள்வி பாருங்கள். 62, 78 மற்றும் 109 வகுத்து முறையே 2, 3 மற்றும் 4 மீதிகளாக கொடுக்கும் மீப்பெரு பொது காரணி என்ன? 52. நூல் விற்பனையாளர் 175 ஆங்கில நூல்களையும் 245 அறிவியல் நூல்களையும் 385 கணித நூல்களையும் வைத்துள்ளார். ஒவ்வொரு பெட்டியிலும் பாட வாரியாக சம எண்ணிக்கையில் 3 பாட நூல்களையும் வைத்து விற்க விரும்புகிறார். அதிகபட்சமாக எத்தனை பெட்டிகள் தேவைப்படும்? ஒரு பெட்டியில் உள்ள ஒவ்வொரு பாடல் நூல்களின் எண்ணிக்கையை காண்க. 53. 18 மற்றும் 30 ஆகிய எண்களின் மீபேக்கா மற்றும் மீசிமாவின் விகிதத்தை காண்க. 54. 254 மற்றும் 508 ஆகிய எண்களால் வகுக்கும் பொழுது மீதியாக 4 தரும் மிகச்சிறிய எண்ணை காண்க. 55. 72 மற்றும் 108 ஆகிய எண்களால் சரியாக வகுபடக்கூடிய மிகச்சிறிய ஐந்திலக்க எண் என்ன? இது எல்லா கொஷின் எல்லாமே எல்சிஎம் ஹெச்சிஎஃப் பேஸ் பண்ணி கேட்டிருக்கேம்மா. எல்லா சம்முக்குமே ஷார்ட்கட்டில் ஆன்சர் போடுறதுக்கு நிறைய வழி இருக்குது. அதை நான் உங்களுக்கு நாளைக்கு ஆன்சர் கீ சொல்கிறப்ப சொல்கிறேன். ரொம்ப ஒரு 10லேருந்து 15 செகண்டுக்குள்ளாடி ஒரு ஒரு கொஷினுக்குமே ஆன்சர் போட்டு முடிச்சிட முடியும். பார்க்கலாம். ஓகேவா? Thank you.